மத்திய சென்னையோட திமுக எம்பியான தயாநிதி மாறன் அவர்கள் அவங்க என்னென்னலாம் பார்லிமெண்ட்ல பேசினாங்கன்னா, தேர்தல் ஆணையம் இருக்குல்ல, இது மேல எங்களுக்கு நம்பிக்கையே போயிடுச்சுங்க அப்படின்ட்டு சில காரணங்களை அடுக்க ஆரம்பிச்சார். அதுக்கப்புறம் இந்த பணப்பட்டுவாடா இருக்குல்ல, எலெக்ஷன் டைம்ல பல பேர் சொல்றதா கருதப்படுற விஷயம், இதுல மற்ற கட்சிகள்லாம் மாட்டுது, அது என்ன பாஜகவோ இல்லைன்னா பாஜகவோட கூட்டணியில் இருக்க கட்சிகள் மட்டும் மாட்டவே மாட்டுது அப்படின்னு கேள்வி கேட்டார். உள்ளர்த்தம் புரியுது அவர் சொல்றதுக்கு, எப்படி இவங்க மட்டும் பண்ணாம இருக்காங்கன்ற மாதிரி தொனியில தான் அவரோட பேச்சு அமைஞ்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் நிர்மலா சீதாராமன் அவர்கள், மத்திய நிதியமைச்சர், இவங்களை டார்கெட் பண்ணி என்ன சொன்னார்னா, ஆடு நனையுது அப்படின்னு ஓனாய் அழுவுதா அப்படின்னு இதை மேற்கோள் காட்டி பேசினாருங்க. அதுக்கான காரணத்தை அவரே சொன்னார். அதாவது நிர்மலா அவர்கள் இங்க வராங்க, வந்து இதெல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் சொல்லி பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை முடிச்சிருந்தாப்புல. கும்பகர்ணனை மாதிரி தேர்தல் ஆணையம் தூங்கிட்டே இருந்தா எப்படி அப்படின்னு கேட்டிருந்தாரு. இதுக்கப்புறம் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களை டார்கெட் பண்ணி பேச ஆரம்பிச்சிருந்தாப்புல. இந்த டிமானிட்டைசேஷன் சார்ந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வெளியிட்டார்ல, அதுக்கப்புறம் ஏற்பட்ட உயிரிழப்புகள், இந்த ஏடிஎம் வாசல கியூல நின்று சில பேர் இறந்தாங்க பார்த்தீங்களா, அதை பத்தி சொல்லிட்டு எஸ்ஐஆர் பணிகளை நீங்க இதே போல தான் ஆரம்பிச்சிருக்கீங்க, இதனால எவ்வளவு பேருங்க சாகிறது அப்படின்ட்டு லிஸ்ட் போட ஆரம்பிச்சிட்டார். அதுவும் இந்த எஸ்ஐஆர் பணிகளை ஈடுபட்டிருப்பாங்களே சில பேர் அபிஷியல்ஸ், அவங்க வரைக்கும் உயிரிழந்தாங்கன்ற மாதிரியும் அவர் சொல்லியிருந்தாரு. தேர்தல் ஆணையம் முதல்ல ஒரு பைலட் செய்முறையே பண்ணுங்க, அது ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா எல்லா மாநிலங்களையும் இந்த எஸ்ஐஆர் சார்ந்த விஷயங்களை கொண்டு வரதை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். ஆனா பைலட் செயல்முறை இல்லாம இதெல்லாம் பண்றது எப்படிங்க ஏத்துக்க முடியும்? இந்தியனா அப்படின்றத நீங்க ஏன் கண்டுபிடிக்கிறீங்க? தேர்தல் ஆணையத்துக்கு இது வேலை கிடையாதுல்ல, உங்களோட வேலை என்ன, அதை மட்டும் பாருங்கன்னு பயங்கரமா ஆக்ரோஷமா பேசியிருந்தாரு. எல்லாத்துக்கும் ஆதார் தேவை அப்படின்றீங்க, பிறந்ததுல இருந்து சாகிற வரைக்கும் ஆதார் ஆதார்ன்றீங்க. ஆனா அந்த ஆதாரை இணைச்சிட்டாலே மக்களோட சும தேர்ந்துருமே, அதை மட்டும் தேர்தல் ஆணையம் நோ நோ நோன்னு சொல்லி ஒதுங்கிடுது. அது எப்படி? நீங்க இஷ்யூ பண்ற ஒரு ஐடென்டிட்டி தானே இது, அது சார்ந்து உங்களுக்கே பெருசா நம்பிக்கை இல்லைன்னு எப்படிங்கன்ற மாதிரி அப்படிலாம் கேட்க ஆரம்பிச்சாரு. ஆக்சுவலா இந்த விஷயம் இருக்குல்ல, இதோடு பல மக்களும் உடன்பட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.